வணக்கம் அண்ட் welcome to Kollimalai அடிவாரத்து Thottathu vaalkai. இன்றைக்கி வந்து சண்டே காலையிலேருந்து வெதர் வந்து நம்ம ஏரியாவில் சூப்பராக இருக்குது. நல்லா சொனஞ்சொனன்னு மழையும் நிறைய பனி பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ கிளைமேட் சில்லாக இருக்குது, ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாட்டுக்கோழி பிடிச்சிடலான்னு திடீர்னு முடிவு பண்ணி திடீர்னு பிடிச்சாச்சு கோழியை. ஸோ கூண்டில் தான் மோஸ்ட்லி நைட்டு அடைப்போங்கனால டக்குன்னு கோழியை பிடிச்சி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்தால் நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
இளம் கோழி.
நம்ம ஏரியாலாம் சூப்பராக இருக்கும் கொல்லிமலை அடிவாரம். ஸோ வாங்க வீடியோ கண்டினியூஸாக பார்க்கலாம்.
பிரித்திஷ் நீ? நான் விஜய் ஃபேன்.
விஜய் ஃபேன்.
மாமா நீங்க?
மாமா அத்தை ஃபேன், அத்தையோட ஃபேன்.
லட்டு.
லட்டு அவங்க அம்மா ஃபேன்.
அம்மா யார் ஃபேன்? சின்னம்மாவோட ஃபேன். கழகத்தலைவி சின்னம்மாவோட ஃபேன்.
என் அம்மாடி சசிகலான்னு பேர் வச்சது குத்தமாம்ல.
குழம்புக்கு அரைச்சி ஊற்றுறதுக்கு தேவையான எல்லா மசாலாவும் வணக்கிட்டேன். வெங்காயம், கருவேப்பிலை, நம்ம பட்டை கிராம்பு அந்த மாதிரி எல்லா மசாலாவும் போட்டு வணக்கி வச்சாச்சு. இதை அரைச்சி நம்ம செலவு ஊற்றணும். இப்போ அடுத்தது நம்ம வந்து கோழியை சமைக்க ஆரம்பிச்சிடலாம். கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள். சின்ன கோழியாக தாங்க பிடிச்சோம். ஒரு ஒன்று ஒன்றே கால் கிலோ தான் வரும். தம்பிக்காக லெக் பீஸும் போட்டாச்சு. இளங்கோழியாக இருந்தால் தான் டேஸ்ட்டும் நல்லா வரும். அதனால தான் ஒன்றே கால் கிலோ அளவில் கோழி பிடிச்சி ஒரு ஒரு கிலோ மாதிரி கறி வந்துச்சு. அதை தான் இப்போ நம்ம வணக்கி விட்டுருக்குறோம். அதே மாதிரி இவனுங்களுக்குலாம் லெக் பீஸ் இல்லைன்னா கறி சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. அதனால் அது பிராய்லர் கோழியாக இருந்தாலும் சரி, நாட்டுக்கோழியாக இருந்தாலும் சரி, கன்ஃபார்ம் வந்து லெக் பீஸ் போட்டுடணும். அதனால் ஆளுக்கு ஒரு லெக் பீஸ் போட்டாச்சு. நீ என்ன கற்று கற்றுனாலும் இப்போ உனக்கு கிடையாது, நாங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான். கறியிலேருந்து விட்ட தண்ணியிலேயே நல்லா கறி வணங்கிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வணக்கி வச்ச மிளகு சாந்தை ஆட்டி ஊற்றிடலாம்.
நாட்டுக்கோழியை கிரேவியாக சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஆனால் தண்ணி குழம்பு வச்சா தான் நாட்டுக்கோழிக்கு உண்டான ஹைலைட்டு. அதனால் இன்றைக்கி நம்ம தண்ணி குழம்பு தான் வைக்க போகிறோம். மிளகு சாந்தெல்லாம் ஆட்டி இதில் ஊற்றியாச்சு. இனிமேல் கொதிச்சு நம்ம சாப்பிட வேண்டியது தான். தண்ணி குழம்பு வச்ச கறியை வந்து இருத்து அதை வந்து மறுபடியும் வெங்காயம் தாளிப்பெல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கொஞ்சோண்டு மசாலா போட்டு வணக்கி எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ அந்த ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம வணக்கி முடிச்சுட்டு ஃபைனலாக பார்ப்போம். இன்றைக்கி வந்து செம்ம பிளேஸில் தான் போய் நம்ம சாப்பிட போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். கொஞ்சம் லைட்டிங் ப்ராப்ளம் இருக்குது, அதனால தான் தெளிவாக வீடியோ தெரியல. ஸோ கொஞ்சம் நேரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கடைசியில் எண்டில் பாருங்கள், நம்ம செம்மையான பிளேஸில் போய் சாப்பிட போகிறோம்.
ஃபைனலாக எல்லாம் சமைச்சு ரெடி பண்ணிவிட்டு நம்ம பிளேஸ்க்கு வந்தாச்சுங்க. நம்ம மொட்டை மாடிக்கு தான். சுற்றிலும் பாக்குத்தோப்பு, நடுவில் உட்காந்து இன்றைக்கி சாப்பிட போகிறோம். ஸோ என்னோட சேர்ந்து எங்கள் தோட்டத்தை நீங்களும் பாருங்கள். இது பின்னாடி கட்டுக்கு வரவங்களும் பாக்குத்தோப்பு தான். இந்த சைடு எல்லாம் கொல்லிமலை தொடர்ச்சி தான். ஸோ பிளேஸ் செம்மையாக இருக்குது. இங்கே தான் நம்ம நாட்டுக்கோழியை நாக் அவுட் பண்ண போகிறோம். அப்படியே சுற்றிலும் பாருங்கள் எங்கள் தோப்பை. இது எல்லாமே எங்கள் தோப்பு தான். இந்த சைடு ஃபுல்லாக ஃபுல்லாகவே பாக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு தான். ஸோ வாங்க இப்போ நாட்டுக்கோழி நாக் அவுட் பண்ணிடலாம். நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு, அதை இருத்து பண்ண நாட்டுக்கோழி வறுவல், ஒரு லெக் பீஸ் நமக்கு சுட சுட வெள்ளை சோறை போட்டுட்டு மேலே வந்தாச்சு. பார்க்கறதுக்கே கண்கொள்ள காட்சி. சண்டேனா இப்படி தான் இருக்கணும். ஸோ வாங்க ஃபஸ்ட் பைட் போயிடலாம், எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நான் செஞ்ச சமையலை நானே பாராட்டிக்க கூடாது. ஆனால் இருந்தாலும் எங்கள் அம்மா செய்கிற அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு என் சமையல் நல்லாவே வந்துருந்துச்சு. பேச்சை முடிச்சுட்டு இனிமேல் வந்து நம்ம சாப்பிட்ற வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். சரி, வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். குருவிகள் சத்தத்தோடு நம்ம சாப்பாட்டை என்ஜாய் பண்ணலாம் வாங்க. நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு வறுவலோடு இந்த சண்டே அட்டகாசமாக போச்சு. உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.